ஒரு சமயம் அடர்ந்த காட்டுக்குள் ஒரு சிறிய குடிலில் வாழ்ந்து வந்த ஒரு ஞானியைக் காண இருவர் வந்தனர். ஞானியின் புகழைக் கேள்விப்பட்டு அவரிடம் சீடர்களாகச் சேர்ந்து ஞானத்தைப் பெற வேண்டும் என்பதே அவர்களின் விருப்பமாக இருந்தது. தங்கள் நோக்கத்தை ஞானியிடம் பணிவுடன் எடுத்துரைத்தனர். ஞானி அவர்களின் ஆர்வத்தைக் கண்டார். ஆனால் உடனடியாக அவர்களை சீடர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக அவர் அவர்களை மறுநாள் வருமாறு கூறினார். ஒருவேளை அவர்களின் உண்மையான நோக்கத்தையும் தகுதியையும் மதிப்பிடுவதற்கான ஒரு சிறிய சோதனையாக இருக்கலாம். ஞானியின் சோதனை. மறுநாள் இருவரும் ஞானியிடம் வந்தபோது அவர் தனது இரு கைகளிலும் இரண்டு உயிருள்ள பறவைகளை வைத்திருந்தார். ஞானி ஒவ்வொருவரிடமும் ஒரு பறவையை கொடுத்து அவற்றை பிடித்துக் கொள்ளச் சொன்னார். பின்னர் ஒரு விசித்திரமான கட்டளையை இட்டார். நீங்கள் கையில் வைத்திருக்கும் இந்த பறவையை கொல்லுங்கள். ஆனால் ஒரு நிபந்தனை உண்டு. இருவரும் ஆவலுடன் என்ன நிபந்தனை என்று கேட்டனர். ஞானி நிதானமாக கூறினார், நீங்கள் இந்த பறவையை கொல்லும்போது உங்களை யாரும் பார்க்காத ஒரு இடத்தில் மட்டுமே அதை கொல்ல வேண்டும். நீங்கள் தனிமையாக இருக்கும் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே இந்த பறவையை உயிர் பலி இட வேண்டும். முதல் மனிதனின் செயல். முதல் மனிதன் ஞானியின் வார்த்தைகளைக் கேட்டதும் சிறிதும் யோசிக்காமல் உடனே காட்டுக்குள் விரைந்தான். ஞானியின் குடிலில் இருந்து சற்று தூரம் சென்றதும் அவன் சுற்றிலும் உற்று நோக்கினான். தன்னை சுற்றி எந்த மனித நடமாட்டமும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டான். பின்னர் ஒரு பெரிய மரத்தின் மறைவுக்குச் சென்று அங்கே அந்த பறவையை கொன்றான். தான் கட்டளையை வெற்றிகரமாக நிறைவேற்றிவிட்டதாக எண்ணி இறந்த பறவையுடன் ஞானியிடம் திரும்பினான். அவனது முகத்தில் ஒரு வெற்றியின் பெருமிதம் தெரிந்தது. இரண்டாம் மனிதனின் ஞானம். மற்றொரு மனிதன் ஞானியின் கட்டளையைக் கேட்டதும் ஆழ்ந்து சிந்தித்தான். அவன் பறவையை கையில் எடுத்துக்கொண்டு காட்டுக்குள் மிக தூரம் மனித நடமாட்டமே இல்லாத ஒரு வெறிச்சோடிய இடத்திற்குச் சென்றான். அங்கே நின்று பறவையைக் கொல்லத் தயாரானான். ஆனால் அந்த கணத்தில் அவனது மனதில் ஒரு தெளிவு பிறந்தது. அவன் சிந்தித்தான், நான் இந்த பறவையைக் கொல்லும்போது இந்த பறவை என்னை பார்க்கிறது, நானும் இந்த பறவையை பார்க்கிறேன். இது வெறும் இரண்டு உயிர்களின் செயல்பாடு மட்டுமல்ல. இதைத் தாண்டி மூன்றாவதாக ஒருவன் இருக்கிறான். அவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் யார்? கடவுள். ஆம், கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். நான் மறைவாக ஒரு பறவையைக் கொல்ல நினைத்தாலும் கடவுளின் கண்கள் என்னை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கின்றன. ஞானி என்னிடம் யாரும் பார்க்காத இடத்தில் கொல்ல வேண்டும் என்று சொன்னார். ஆனால் கடவுள் பார்த்து கொண்டிருக்கும்போது எப்படி யாரும் பார்க்கவில்லை என்று சொல்ல முடியும்? இந்த ஆழ்ந்த சிந்தனைக்குப் பிறகு அந்த மனிதன் பறவையைக் கொல்லும் எண்ணத்தை கைவிட்டான். அவன் உயிருள்ள பறவையுடனே ஞானியிடம் திரும்பி வந்தான். மகாத்மாஜி, நான் உங்களின் கட்டளையை நிறைவேற்ற முடியவில்லை. எங்கு தேடியும் யாரும் பார்க்காத ஒரு இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அவர் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் உணர்ந்தேன் என்று பணிவுடன் கூறினான். ஞானியின் தீர்ப்பு. ஞானி புன்னகைத்தார். இரண்டாவது மனிதனின் பதிலைக் கேட்டு அவர் மனம் மகிழ்ந்தது. நீ சொல்வது முற்றிலும் சரி. நீயே இந்த பரீட்சையில் தேர்ச்சி பெற்றுவிட்டாய். உனக்கே ஞானத்தைப் பெற தகுதி உண்டு. நீ இன்று முதல் என் சீடன் என்று கூறி அவனை அன்புடன் ஏற்றுக்கொண்டார்.
ஆனால் முதல் மனிதனை நோக்கி, நீ என் சீடனாக இருக்க தகுதியற்றவன், நீ கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது என்று சொல்லி அவனை அனுப்பிவிட்டார். இந்த கதை நமக்கு ஒரு ஆழமான உண்மையை போதிக்கிறது. கடவுள் எங்கும் நிறைந்தவர். நாம் மறைவாக எந்த தவறை செய்தாலும் கடவுள் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஆழ்ந்த உணர்வுடன் வாழ்ந்தால் நாம் தவறான பாதையில் செல்வதை தடுத்துக் கொள்ளலாம். இந்த உணர்வே நம்மை நீதிநெறி தவறாமல் வாழத் தூண்டும் மிகப்பெரிய சக்தி. இந்த கதை உங்களுக்கு பிடித்ததா? நீங்கள் இதிலிருந்து வேறு என்ன பாடங்களை கற்றுக்கொண்டீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லவும்.